Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, குடும்ப பெண்கள், நம்மளை மாதிரி பெண்கள் வந்து எப்படி குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடுங்கிறது சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறக்கு தான். அது வந்தாலே அதுவே நமக்கு பெரிய பாரமாயிடுது. ஒவ்வொரு நேரம் அந்த பாரமாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து அதை வந்து எல்லாத்தையுமே பாசிட்டிவ் பாசிட்டிவாக பார்க்கணும். நம்ம வந்து நெகட்டிவாக பார்த்தாலே நமக்கு அதுவே பெரிய பாரமாயிடும். வீடுங்கிறது சந்தோஷமாக இருக்க, ஜாலியாக இருக்க தான். அதுவே பெரிய பாரமாக நிறைய பேருக்கு. எனக்கெலாம் ஒரு இப்போ நான் எவ்வளோ மாறிட்டேன். முதல்லலாம் அப்படி தான் தோணும், என்னப்பா இப்படி இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு. கஷ்டங்கிறது வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதுவும் கடந்து போகும். அதுவும் ஒவ்வொரு நாளைக்கு மாறும். நம்மளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படிங்கிறத நினச்சாலே நமக்கு எல்லா கஷ்டமும் தீந்துடும். முதல்ல வந்து அதை கடைப்பிடிக்க வேண்டிய பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்ப்போம். இது வந்து நான் ஒரு சேரீ, இது பக்கத்து வீட்டு அக்கா கொஞ்சம் எனக்கு குஞ்சம் போட்டு தான் கொடு கொடுத்தாங்க. அதனால் அவங்களுக்கு கிறிஸ்மஸ், அவங்க கிறிஸ்டின்னு, கிறிஸ்மஸ்ஸு கிறிஸ்மஸ்க்காக புடவை வாங்கியிருக்காங்க. கடையில் ரொம்ப கூட்டமாக இருந்துன்னு சொல்லி போட குஞ்சம் போடாமல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்காக குஞ்சம் போடுறதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இது வரைக்கும் குஞ்சம் போட்டதில்லை, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படியோ எனக்கு ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருச்சு. குஞ்சம் போட்டு முடிச்சிட்டேன் தான். எப்படி வந்திருக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம விஷயத்துக்கு வருவோம். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முதல்ல வந்து போதுங்கிற மனமே இருக்கணும். நான் வந்து பக்கத்து வீட்டில் அது வாங்கிட்டாங்க, இது வாங்கிட்டாங்க, நம்மளால் இதை வாங்க முடியலையே, நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு ஒரு பொறாமை இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஈகோ மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் வந்து நம்ம முதல்ல அந்த எண்ணத்தை கைவிடணும். அந்த எண்ணம் வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே நமக்கு வந்து இப்போ கஷ்டமாகவே இருக்கும். வாழ்க்கையே வந்து கஷ்டமாக தெரியும். எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ நம்ம மட்டும் ஏன்ப்பா கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது தோணும். அது இல்லாமல் இதெல்லாம் வந்து வெறும் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு உள்ளது. மிடில் கிளாஸ் ஃபேமிலியே மெ மெயினாக வந்து நமக்கு பண பிரச்சனையே நிறையா இருக்கும். அதெல்லாம் நம்ம சமாளித்து தான் ஆகணும். எப்படியோ ஒரு வகையில் நமக்கு இதுவும் நமக்கு கடந்து போகும், இதுவும் நம்ம மாறும், நமக்கும் ஒரு நல்ல காலம் பிறக்கும் நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். இருந்தாலே போதும். எல்லாம் பக்கத்து வீட்டில் பெரிய டிவி வாங்கிட்டாங்க, நம்மளால் பெரிய டிவி வாங்க முடியலையே அப்படின்னு நினச்சாலே நமக்கு அது ம சந்தோஷமே இருக்காது. வீட்டுக்குள்ளே வந்தாலே ரொம்ப பாரமாக தெரியும். அதனால் அப்படிலாம் நினைக்காதீங்க. நமக்கு நம்மளை விட கஷ்டப்படுறவங்க, இதை விட அதிகமாக கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு நம்ம இவ்வளோ பரவாயில்லையே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணும். அதேமாதிரி அவங்க அவ்வளோ காசு பணம் வச்சுருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு கஷ்டம் இருக்கும். இந்த கஷ்டம்தான் இல்லை, நிறைய கஷ்டம் இருக்கும். அவங்க கஷ்டத்தில் நமக்கு இருக்காது. அப்போ அந்த கஷ்டத்துக்கு இந்த கஷ்டம் நமக்கு பரவாயில்லையே அப்படின்னு நினச்சி நம்ம மனசை தேற்றிக்கணும்.
அப்புறம் வந்து அக்கம் பக்கத்தில் வந்து ஏதாவது யாராவது வருவாங்க மெனக்கெட்டு வந்து நம்ம எதை செஞ்சாலும் குறை சொல்கிறதுக்குனே வரும் வருங்க நிறைய ஜீவனுங்க. எல்லார்த்தையும் இல்லை, ஒவ்வொருத்தரும் அப்படி தான். நம்ம எதை பண்ணாலும் இது இப்படி பண்ணியிருக்கலாமே, நீ இது பண்ண இப்படி பண்ணியிருக்கலாமே, இது பண்ணது தப்பே அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவாங்க. அவங்க வாயை நம்ம எப்படினாலும் மூட முடியாது. நம்ம அந்த வாயை மூடுங்கன்னு சொன்னாலும் அதுலேயும் ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. நம்ம என்ன தான் நல்லா செஞ்சுருந்தாலும் அதுலேயும் ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. இதை நீ இப்படி சமை சமையலும் சரி, ஒரு ட்ரெஸ்ஸிங்கும் சரி, இல்லாட்டி நம்ம எங்கேயாவது வெளியே போனால் கூட ஏதோ ஒன்று, நீ இதை இப்படி பண்ணியிருக்கணும், நீ இதை இப்படி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட் சொல்கிற நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க மனசு நோகுமேன்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க. நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி சரி நம்ம பாசிட்டிவாக சொல்லலைனாலும் பரவாயில்ல அப்படியே விட்டுருன்னு விட மாட்டாங்க, நெகட்டிவாகவே பேசுவாங்க. அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் அளவாக வச்சுக்கோங்க. அது இதை நோட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் அளவாக வச்சுக்கணும். அவங்க சொல்கிறது வந்து நம்ம மைண்ட்லேயே ஏற்றிக்கக்கூடாது. சரி அவங்க இப்படி தான் பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. அப்படி விட்டாலே நமக்கு பாதி கஷ்டம் தீர்ந்துடும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். அதுமாரி குட்டி பசங்க, நம்ம பசங்க இருப்பாங்க. நம்ம வந்து டேய் அதை எடுத்து போடாதடா, இதை எடுத்து போடாதடா அப்படின்னு நை நைன்னு கத்திகிட்டே இருப்போம். அவங்களுக்கும் டென்ஷன், நமக்கும் டென்ஷன். கொஞ்ச நேரம் விளையாடிட்டு நம்ம ஃப்ரீயாக விட்டுறணும். நம்ம எப் குழந்தைகள்னாலே விளையாடுறதுக்கு தான். நம்ம அதுலேயே நம்ம அவ்வளோ டென்ஷன் ஆகிப்பானே, ஐயோ அப்பா லீவ் விட்டாங்கப்பா, நம்மளால் சமாளிக்க முடியலப்பா அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம குழந்தைங்க தானே, விளையாடட்டும். ஒரு கார் எடு, நம்ம சொப்பு சாமானே நிறைய வாங்கி வச்சுருப்போம். அதை எடுத்து கொடுத்தா மறுபடியும் களைச்சி போட்டுருவாங்களே, நம்ம எடுத்து வைக்கணுமே அப்படிங்கிறக்காக அதை கட்டி நம்ம மூட்டையில் மூட்டை கட்டி வச்சுருவோம். அப்படி நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. நானும் நிறைய வாட்டி செஞ்சுருக்கேன். டேய் அது இருக்கட்டும்டா, இப்போ விளையாடக்கூடாது தம்பி, அதெல்லாம் எடுத்து போட முடியாது அம்மாவால் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம். அப்படி நம்ம விளையாட விடாமல் தூக்கி வச்சு அப்புறம் அதை என்ன பண்ண போகிறோம்? நம்ம பசங்கங்கிறது விளையாடுறதுக்கு தான். விளையாட விடுங்க. விளையாட விட்டுட்டு கொஞ்சம் அதில் கொஞ்சம் சந்தோஷமாக நம்மளும் இருந்துப்போம், பசங்களும் இருக்கட்டும். அதுலேயே நம்ம டென்ஷன் ஆகி டே டே டேன்னு கத்தி கத்தி அதில் டென்ஷன் ஆகி நம்ம சந்தோஷம் நம்ம கெடுக்க வேண்டாம். அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து நம்ம ஹஸ்பண்டே வீட்டுக்கு வர்றாங்க, வந்தாலும் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை சொல்லி வந்ததுமே ஏதாவது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. அவங்க சொல்கிறப்ப அவங்க வந்து எப் எந்த மூடில் இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசிக்கணும். அப்படி வந்தோடனே கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறனாலேயே அவங்க உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை வரும். அந்த சண்டையினாலேயே நமக்கு வந்து சந்தோஷமே இருக்காது. அப்புறம் ஒரே சண்டையாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்து கஷ்டம் இருக்கும், அதை சொல்லலாம். அது வந்து கொஞ்சம் நேக்காக நேரம் பார்த்து சொல்லுங்கள். வந்ததுமே சொல்லிடாங்க. அவங்களும் வெளியே போய் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் வருவாங்க. நம்மவும் அதை சொல்லி மறுபடியும் டென்ஷனை ஏற்ற வேண்டாம். அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசினாலே பாதி சண்டை பாதி சந்தோஷம் அதுலேயே வந்துடும். மெயினாக அதுலேயே பாதி சந்தோஷம் வந்துடும். நம்ம வந்து சந்தோஷத்தை தொலைக்கணும்னு அவசியம் இல்லை. இருக்கிறத கொண்டு நிறைவாக நம்ம வந்து மனசை தேற்றிக்கணும். நம்ம வந்து நம்மளை விட கீழே இருக்கவங்கள பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கனாலே ஓரளவுக்கு நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கடைப்பிடிங்க. இதோடு நான் என்னுடைய இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு இப்போ டாபிக்கோட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.